Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த இருபத்தி இரண்டாவது நாளிலும் உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளாக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தலைப்பு உடன்பிறப்புகள் ஓர் உன்னத அனுபவம். அருமையானவர்களே, நம்மளோடு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளோடு நீங்களும் நானும் இருக்கிறோம் என்று சொன்னால் அது ஒரு பெரிய உன்னத அனுபவம். எத்தனை பேருக்கு இந்த வாய்ப்புகள் இருக்கிறது என்று தெரியவில்லை. இன்றைய காலகட்டங்கள் எல்லாம் மாறிவிட்டது. ஒரு காலகட்டங்களில் நாம் இருவர் நமக்கு இருவர், அப்புறம் பார்த்தோம் நாம் இருவர் நமக்கு ஒருவர், அப்புறம் பார்த்தோம் நாமே இருவர் நமக்கேன் ஒருவர். இப்படியே இந்த காலகட்டங்களில் உறவுகள் இழந்த காலத்தை நோக்கி இந்த உலகம் போய் கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உடன் பிறந்தவரோடு வாழ்ந்து கொண்டிருப்பீர்களானால் உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. பகையோடும் குறைவுகளோடும் வஞ்சகத்தோடும் குற்றங்களோடும் ஒருவருக்கொருவர் அன்பை இழந்து தவிக்கிறவர்களாக இருக்கிறீர்களா? உங்களுக்கு தான் இன்றைய வார்த்தை. வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூத்தி முப்பத்தி மூணு ஒன்று சொல்லுகிறது, இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை இன்பமும் எத்தனை நன்மையுமாய் இருக்கிறது என்று நன்மையும் ஆசீர்வாதத்தையும் எண்ணக்கூடியதாக வேதம் எண்ணி காட்டுகிறது. அருமையானவர்களே, உங்களிடத்தில் எவ்வளவு வசதிகள் இருக்கிறது, எவ்வளவு பொருளாதாரம் இருக்கிறது, எவ்வளவு வாகனங்கள் வைத்திருக்கிறீர்கள், எவ்வளவு வீடுகள் வைத்திருக்கிறது எண்ணி பார்க்கிற நபராக இருக்கிறீர்களா? இதை விட அண்ணன் தம்பிகள் உறவுகளில் இருக்கிற மகிழ்ச்சியை எண்ணி பார்க்கிறவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அக்கா தங்கைகளோடு இருக்கிற உறவுகளை எண்ணி பார்க்கிறதாக இருக்க வேண்டும். அக்காக்கள் உண்மையிலே சொல்ல போனால் அடுத்த தாய். ஒவ்வொரு குடும்பங்களிலும் தம்பிகளை தங்கைகளை வளர்ப்பதில் எத்தனை அக்காக்கள் எத்தனை அக்காக்கள் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து உள்ள தம்பிகளுக்காக உடன் பிறந்தவர்களுக்காக காலம் வரைக்கும் திருமணமாகாமல் இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். சிலர் வாழ்க்கையில் குறைவுள்ளவர்களாக இருக்கலாம், சிலர் பிரச்சனைக்குரிய நபராக இருக்கலாம். ஆனால் பிரச்சனையை முன்வைத்து நீங்கள் உடன் பிறந்த உறவுகளை தயவு செய்து தவிர்த்து கொள்ள வேண்டாம் என்பது தான் ஆண்டவர் உங்களிடத்தில் அன்பாய் கேட்டுக்கொள்வது. ஏனென்றால் எல்லா உறவுகளிலும் முன் உறவு பின் உறவு முன்னால் என்று உண்டு. ஆனால் உடன் பிறந்த உறவுகளில் அப்படிப்பட்டது ஒன்று இல்லை. ஆகவே சில நேரங்களில் சில ஏற்றத்தாழ்வுகளை பேசினால் ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரு குடும்பத்தில் வாழ்ந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்த அனுபவத்தை உங்களோடு உங்களை வளர்த்த பெற்றோர்கள் இருக்கின்ற பொழுதே நீங்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டு புரிந்து கொள்ளுகிற ஒரு நிலை இருக்கிறது பாருங்கள். அதைவிட ஒரு நிந்தையும் அதைவிட ஒரு மனக்கசப்பையும் மனபாரத்தையும் பெற்றோர்களுக்கு நீங்கள் வேற எதையுமே தர முடியாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாய் நம் பெற்றோர்களை கனம் பண்ணுவர்களானால் அவர்கள் கண்முன் அன்போடும் அவர்கள் கடந்த பிறகு நாம் மிகுந்த அன்போடும் வாழ்ந்து முடிக்க வேண்டிய வாழ்க்கை இது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாளில் உங்கள் உங்கள் உறவுகளோடு உங்கள் உடன் பிறந்தவர்களோடு நீங்கள் படையா பகையா இருப்பீர்களானால் அக்காவோ தங்கையோ அண்ணனோ தம்பியோ அன்பு கூறுங்கள். ஒருவருக்கொருவர் மன்னித்து கட்டி அணைத்துக் கொள்ளுங்கள். அன்பு மலரட்டும், ஆண்டவருடைய மனம் மகிழட்டும். தலைகளை தாழ்த்துவோமா? செபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான வேளைக்காக நாங்கள் செபிக்கிறோம். நீர் தந்த அருமையான உறவு உடன் பிறப்புகள் ஆண்டவரே, ஒருவருக்கொருவராய் ஆண்டவரே ஒரு தாயின் வயிற்றில் உடன் பிறந்தவர்களாய் இருந்து ஒருவருக்கொருவராய் தழுவி விளையாண்டு காலங்கள் கடந்து போகிற போது இந்த உலகத்தை பார்த்து உலகத்தில் தெரிகிற பொருளாதாரத்தையும் உலகத்தில் தெரிகிற பணத்தையும் பெரிதென்று நினைத்து உள்ளார்ந்த அன்பை உடைத்து போடுகிற அநேக குடும்பங்கள் காணப்படுகிறது. நல்ல ஆண்டவர் அவர்களுக்கு நல்ல உணர்வை தந்து வாழும்போதே அன்பை பகிர்ந்து உடன் பிறந்து வாழ உதவி செய்யுங்கப்பா. காண்கிற சகோதரத்தில் அன்பு கூறாத ஒருவன் காணாத தேவனிடத்தில் அன்பு கூறுவது எப்படி என்கிற வார்த்தை அவருடைய வாழ்க்கையில பதிவாகட்டும். அதை உணர்ந்து வாழ்வை சரி செய்து கொள்ள அனுக்கிரகம் செய்யும். அன்போடு வாழ உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதா, ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.